அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ஜெயலலிதா இந்துத்துவ வாதியா? அண்ணாமலைக்கு கண்டனம் தெரிவித்த சசிகலா. சமீபத்தில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் தலைவரான அண்ணாமலை அவர்கள் ஜெயலலிதா ஒரு இந்துத்துவ தலைவர் என கூறியிருந்தார். இது மிகப்பெரிய விவாதத்தை ஏற்படுத்தியது. ஜெயலலிதாவை எவ்வாறு இந்துத்துவா தலைவராக குறிப்பிடலாம் என்று அதிமுகவை சேர்ந்த பலரும் கண்டனம் தெரிவித்திருந்தார்கள். இதேபோன்று திருமதி சசிகலா அவர்களும் தனது கண்டனத்தை பதிவு செய்துள்ளார். ஜெயலலிதா அனைத்து மக்களுக்குமான தலைவி, சாதி மத பேதங்களுக்கு அப்பாற்பட்டவர். தான் வாழ்ந்த காலத்தில் தனது வாழ்நாள் முழுமையையும் தமிழக மக்களுக்காக, தமிழர் நலனுக்காக அர்ப்பணித்தவர். அவர் எப்பொழுதும் ஒரு குறிப்பிட்ட சாதிக்கோ மதத்திற்கோ
மகேஷா.
ஆதரவாக பேசியது இல்லை. தன்னை ஒரு குறிப்பிட்ட வட்டத்திற்குள் காட்டிக்கொள்ளவும் இல்லை. ஜெயலலிதா அவர்களுக்கு கடவுள் நம்பிக்கை உள்ளது. அதே சமயத்தில் மத நம்பிக்கை என்பது துளியும் இல்லை. அவரோடு பழகியவர்களுக்கு நன்கு தெரியும். அவர் இறுதி நாள் வரையிலும் திராவிட சித்தாந்த கொள்கைகளுக்கு உட்பட்டே தனது கட்சியையும் நடத்தி வந்தார். எந்த இடத்திலும் ஒரு மதத்திற்கு ஆதரவாக தனது கட்சியையோ தனது கட்சி கொள்கையையோ அவர் மாற்றிக்கொள்ளவில்லை. இடஒதுக்கீடு தமிழகத்தில் அமுல்படுத்தப்பட்ட போது திராவிட கட்சிகள் எந்த மனநிலையை எடுத்ததோ அதே மனநிலையையே ஜெயலலிதாவும் எடுத்தார். அதனால்தான் அவரது ஆட்சி காலத்தில் இடஒதுக்கீடு தொடர்ந்து கடைபிடிக்கப்பட்டு வந்தது. ஒருவேளை அவர் இந்துத்துவாவிற்கு ஆதரவான தலைவராக இருந்தால் அவற்றை நீக்கியிருப்பார். இதுபோக இன்று இந்துத்துவா தலைவராக தன்னை காட்டிக்கொள்ளும் மோடி அவர்களை முதன் முதலில் எதிர்த்த இந்திய தலைவர் ஜெயலலிதா என்றால் மிகையாகாது. 2015ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது மோடியா லேடியா என மோடிக்கு எதிராக தனது பிரச்சார திட்டத்தை தொடங்கினார்.
மகேஷா.
அந்த காலகட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சியே ஆட்சி அமைக்கும் என்று அனைத்து ஊடகங்களும் தெரிவித்திருந்தது. இருப்பினும் கூட இந்தியாவில் உள்ள அனைத்து தலைவர்களும் மோடியை எதிர்க்க துணியாத போது மோடியை எதிர்த்து குரல் கொடுத்த ஒரே தலைவி ஜெயலலிதா மட்டுமே. அவர் எப்பொழுதும் தனது கொள்கைகளிலிருந்து பின்வாங்கியது இல்லை. குறிப்பாக மத்திய அரசு கொண்டு வந்த நீட், புதிய கல்விக் கொள்கை, உதய் மின் திட்டம், ஒரே நாடு ஒரே ரேஷன் என அனைத்தையும் தான் இறுதி காலம் வரையிலும் தொடர்ந்து எதிர்த்து வந்தவர். ஜெயலலிதா மறைவுக்கு பின்புதான் அதிமுக ஆட்சியில் இவைகள் அனைத்தும் பாரதிய ஜனதா கட்சியால் நடைமுறைப்படுத்தப்பட்டது. எனவே ஜெயலலிதாவை ஒரு குறிப்பிட்ட வட்டத்திற்குள் அடைத்துவிட முடியாது. ஜெயலலிதா ஒரு குறிப்பிட்ட மதத்திற்கான தலைவியோ அல்லது ஒரு குறிப்பிட்டவர்களுக்கான தலைவியோ கிடையாது. ஜெயலலிதா அனைத்து மக்களுக்குமான தலைவி.
மகேஷா.
அதனால்தான் அவரை கிறிஸ்துவர்கள், இந்துக்கள், இஸ்லாமியர்கள் என அனைத்து மக்களுமே கொண்டாடுகிறார்கள். அவர் இந்துத்துவா தலைவராக இருந்தால் மற்ற மதத்தினரும் அவரை ஏற்றுக்கொண்டிருக்க மாட்டார்கள். ஜெயலலிதாவின் தொடர்ச்சியான வெற்றிக்கு காரணம் சிறுபான்மையினர்களினுடைய வாக்கு வங்கியும் உள்ளது. அவர் என்றுமே ஒரு குறிப்பிட்ட வட்டத்திற்குள் தன்னை அடையாளப்படுத்தி கொண்டது இல்லை என கண்டனம் தெரிவித்திருந்தார். நன்றி.